ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி இந்த தொட்டியில் ஒரு மூணு மீன் போட்டு வச்சுருந்தோம். ஆட்டு மீன்களும் வண்ண மீன்களும் போட்டு வச்சுருந்தோம். இப்போ அது எந்த நிலைமையில இருக்குது, இருக்கா இல்லையா அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். பார்த்துக்கோங்க அந்த தொட்டி எப்படி இருக்குன்னு. ரொம்ப கேவலமாக இருக்குது. நான் மூணு மாதம் ஆயிடுச்சுல, இதுக்கு ஃபுட்டு கூட நான் வந்து போடுறது கிடையாது, எனக்கு கவனிக்கிறே இல்லை. ஆனால் அதில் என்ன இருக்குன்னு பார்ப்போம், எப்படி இருக்குது அப்படின்றத. மீன் இருக்கா இல்லைன்னு கூட தெரியல, கண்ணுக்கே தெரியல. ரொம்பவுமே பார்த்தீங்கன்னா டர்ட்டியாக இருக்குது. ஆனால் பார்க்கலாம். ஸோ இதோட ஃபஸ்ட்டு ப்ராசஸாக வந்து பார்த்தீங்கன்னா, இதில் இருக்க தண்ணியெல்லாம் நம்ம வந்து ரிமூவ் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு தண்ணி பார்க்குற உள்ளே பார்க்குறதுக்கு எவ்வளோ இதாக இருந்தாலும் பாருங்கள், வெளியே பார்க்குறதுக்கு எவ்வளோ இதாக இருக்குன்னு. தொட்டிக்குள்ளே பார்க்குறதுக்கு ரொம்ப டர்ட்டியாக இருந்த மாதிரி இருந்தாலும் ஆனால் தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா இன்னுமே ஒரு க்ளீனாக தான் இருக்குது. இருந்தாலும் நம்ம க்ளீன் பண்ணிடுவோம். மீன் பார்த்தீங்கன்னா அங்கங்கே இருக்குது, உங்களுக்கு தெரியும். அயிரை மீன் உங்களுக்கு கண்ணுக்கு தட்டு போட்டிருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா விரால் மீனும் வந்து பார்த்தீங்கன்னா விட்டுருந்தேன். ஸோ என்னென்ன மீன் இருக்குன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடச்சிக்கிறது பார்த்தீங்கன்னா விரால் மீன். இது பார்த்தீங்கன்னா விரால், நாட்டு விரால் மீன். இது பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு இன்ச்சு சைஸில் தான் விட்டேன். இன்றைக்கி ஒரு அஞ்சு இன்ச்சு ஆறு இன்ச்சு சைஸ் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வளர்ந்து நிற்கிது. நாட்டு விரால் மீன் பார்த்துங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அயிரை மீன். இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ப்ரெக்னெண்ட்டாக இருக்குன்றதான் நினைக்கிறேன். ஏன்னா அதோட வகுறு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு குண்டாக இருக்குது அப்படின்னு. விடும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னதாக ஒல்லியாக தான் இருந்துச்சு. இது வந்து ஃபீமேல். நான் வந்து உங்களுக்கு மேல் பிடிச்சி காட்டுறேன் பாருங்க. மேல் எவ்வளோ ஒல்லி ஒல்லியாக இதாக இருக்குன்னு, ஃபீமேலை பாருங்கள் எந்த லெவலில் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ரெண்டுக்குள்ள டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இது ஃபீமேல், இது மேல். இது வந்து எக்லோடலாக இருக்குது. இது ப்ரீ ப்ரீடிங் பண்ணாலும் பண்ணலாம், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ரீடிங் பண்ணலாம், விட்டுருவோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குட்டி ஏற. இது விடும்போது ரொம்ப குட்டியாக விட்டேன். ஆனால் இது இப்போ இவ்வளோ பெருசாக வளர்ந்து நிற்கும் நான் எதிர்பார்க்கவே இல்லை.
மொத்தம் பார்த்தீங்கன்னா எத்தனை மீன் இருக்குது. ஸோ இதை நம்ம க்ளீன் பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தொட்டியை க்ளீன் பண்ணியாச்சு. ஸோ இதில் வந்து இப்போ நம்ம வந்து வாட்டர் ஃபில் பண்ணிடலாம். கிளாரிட்டி இது ஃபஸ்ட்டு நம்ம வந்து விரால் மீனை வந்து விட்டுடலாம். குட்டி அயிரை மீன் இது விட்டால் ப்ரீடிங் ஆகும். ஆனால் எக்கை வந்து பார்த்தீங்கன்னா மிச்ச மீன்கள் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்றோம். ஸோ இது தனியாக ப்ரீடிங் பண்ணோம்னா சொல்ல விட்டுரும். ஹைடிங் பிளேஸ் முடிஞ்சுச்சு. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.